வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடம் தானுங்க. மொத்தம் வந்து ஐம்பது சென்ட்டுங்க. ரோடு பேஸ் வந்துங்க நூற்றி இருபது அடிக்கு நூற்றி எண்பது அடி அப்படின்ட்டுங்க ஐம்பது சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க முப்பது அடி தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டு போடுறதுக்கு அருமையான இடங்க இது. சரி, சென்டரில் ஒரு முப்பது அடி தார் ரோடு போட்டோம்னாங்க வடக்கு பார்த்த மாதிரி தெற்கு பார்த்த மாதிரிங்க ஒரு கேட்டடு கம்யூனிட்டி மாதிரி வந்துங்க. இதே வந்துங்க ஐம்பது சென்ட்டுங்க. தாராளமாக சைட் போட்டு பண்ணலாங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மூணு பேர் நாலு பேர் சேர்ந்துங்க பத்து பத்து சென்ட்டாகவும் நடுவில் சென்டரில் தார் ரோடு போட்டும் பிரிச்சும் பண்ணிக்கலாம். அது மாதிரி அருமையான ஏற்ற இடங்க அது. இல்லை அப்படின்னாலும் கம்பெனி கம்பெனி கட்டுறதுக்கு எனக்கு மொத்தம் ஒரு அரை ஏக்கரை வேணும் அப்படின்னாலும் இதை பண்ணிக்கலாங்க. சரி, சென்டரில் இருக்குதுங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் பில்டிங் தான், ஃபேக்ட்ரி தானுங்க, கம்பெனி தான், வீடு தான், அப்பார்ட்மெண்ட் தாங்க, எல்லாமே சுற்றி அமைஞ்சிருக்குது. மெயினான ஏரியாவிலேயே இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, புஷ்பா தேட்டருங்க. புஷ்பா தேட்டர்லேருந்து நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குதுங்க இந்த மெயினான ஏரியாவில். சரி, சென்டர்லேயும் ஹார்ட் ஆஃப் the சிட்டிலேயே இருக்குதுங்க இது. ஒரு பங்களா டைப்பில் வீடு கட்டணும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் சேர்ந்து பண்ணணுன்னா அருமையான இடங்க இது. ஏற்ற இடம் நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. தார் ரோடு பேஸு நூற்றி இருபது அடி வருதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.